தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் இப்போ தளபதியை பத்தி பேசி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காரு. தளபதியோட ரசிகர்களும் தொண்டர்களும் பயங்கரமா அவரோட பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அவர் என்ன பேசினாரு, அவரோட பேச்சுக்கு டிவிகே சைட்ல இருந்து எந்த மாதிரியான ஒரு ஆக்ஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். டென்த் டுவெல்த்ல அதிகமா மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸை பாராட்டி தளபதி விருதுகளை வழங்கிக்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா மூணாவது வருஷமா இந்த நிகழ்ச்சி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டு கிராம் தங்கம் கொடுத்த உடனே நம்ம முட்டா பயலுக வயசு பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு ஒரு கூத்தாடிய கட்டி பிடிக்க விடுறானுங்க. இன்னும் கொஞ்சம் மாசத்துல பிளஸ் டூ முடிச்சுட்டு டிகிரி முடிக்க போற கல்லூரி பெண்களை கூட்டிட்டு போறாங்க. பெத்து வளர்த்து ஆளாக்கிய பெண்ணை, நாளைக்கு மாற்றான் வீட்டுக்கு மனைவியாக போற பெண்ணை அவங்க அப்பா அம்மாவே ஆயிரக்கணக்கான பத்திரிகையாளர்கள் இருக்கும்போது ஒரு சினிமா கூத்தாடி பயலை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுக்க அனுமதிக்கிறாங்க. இது வந்து தமிழனுடைய பிறவியா இது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே அருவருக்கத்தக்க வகையில பேசியிருக்காரு. இவரோட பேச்சுக்கு இப்ப தமிழ்நாடு முழுவதும் பயங்கரமான கண்டனங்களும் எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்பட்டு வருது. மாணவர்களுக்கு இந்த மாதிரி எந்த ஒரு அரசியல் கட்சிகளும் பாராட்டு நிகழ்ச்சி வச்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை தமிழக மக்களே வரவேற்கிறாங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்தது அப்படின்னா விஜய்க்கு மக்கள் மத்தியில் இருக்க ஆதரவு இன்னும் அதிகமாயிரும் அப்படிங்கிறது அரசியல்வாதிகளுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் திமுக கூட்டணியில இருக்க தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் மாணவர்களோட பெற்றோர்களை தரைகுறைவா பேசணும் அப்படின்னா இனிமேல் இந்த நிகழ்ச்சிக்கு அவங்க பிள்ளைகளை கூட்டிட்டு வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் பேசியிருக்காரு. ஆனா அவர் பேசின பேச்சு இப்ப அவருக்கே எதிராக திரும்பி இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை கொச்சைப்படுத்தி பேசினதுனால வேல்முருகனை கண்டிச்சு தமிழக வெற்றி கழகத்தினர் தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபடக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு லேட்டஸ்டா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.